இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம Nanima சமையலில் நான் வந்து கம்பு கேவுரு மாவு போட்டு கூழ் செய்ய போகிறேன். இந்த வெயிலுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். இது வந்து கம்பு மாவு நல்லா நான் வந்து கம்பு இது கேழ்வரகு ரெண்டையுமே வந்து தனித்தனியாக போட்டு நல்லா வா கழுவிட்டு ஒரு பத்து தடவை கழுவிட்டு வெயிலில் காய வச்சு இதை நைஸாக அரைச்சிட்டேன். இது கேவுரு அரைச்சி வச்சுருக்கேன், இது கம்பு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நான் இதில் ஒரு மூணு ரெண்டு டம்ளர் எடுத்து கம்பு எடுத்து இதை பாருங்க நல்லா கரைச்சி வெயிலில் வைக்க போகிறேன். நல்லா அந்த நம்ம நல்லா கரைச்சி விட்டு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு கரைச்சி அந்த வெயிலில் வெயிலில் எடுத்து வச்சிட்டோம்னா அஞ்சு அஞ்சு மணிக்கு நல்லா புளிச்சிடுச்சு. புளிச்சிட்டு இப்போ வந்து காலையில் வச்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்காக எடுத்திருக்கேன். இது நல்லா புளிச்சிடுச்சு இந்த கம்பு. இதில் வந்து நம்ம கேவுரு மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நான் வந்து இப்போ கூழ் ஆக்க போகிறேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து இதில் இந்த கம்பு மாவுலேயே கம்பு நைஸாக இருக்கிறதுனால அதிலே க கேவுரு மாவையும் சேர்த்துக்கிறேன். நம்ம அந்த காலத்தில் வந்து கம்பு வந்து இடித்து ஆக்குவோம். அப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக ஆக்குவோம். அதில் வந்து நம்ம தனியாக வேக வச்சு கேவுரு தனியாக அதில் கொஞ்சம் க கொஞ்சம் நேரம் பொறுத்து போடுவோம். இப்போ எல்லாம் நைஸாக இருக்கிறதுனால ஒன்றாவே நம்ம கலக்கிக்கலாம். கேவுரும் கம்மியாக ஒன்றா கலக்கி நம்ம ஆக்கிக்கலாம். நான் வந்து இந்த கம்பும் கேவுரும் போட்டு நல்லா கரைச்சிட்டேன். கம்பு வந்து நல்லா புளிச்சிடணும். புளிக்காமல் கூழ் ஆக்குனா நல்லா இருக்காது. கம்பு வந்து நல்லா கரைச்சி வச்சு காலையில் வச்சு சாயந்தரம் வரைக்கும் புளிச்சிடுச்சு. இப்போ அதில் கேவுரு கரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ஒலை வச்சுக்கலாம். வாசலில் மண் அடுப்பு இருக்குது, அதில் நான் ஒலை வச்சுருக்கேன் மண்பானையில். இந்த கட் இதில் ரெண்டு அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அளவெல்லாம் தேவையில்ல, நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ வச்சிடலாம் ஒரு அளவுக்கு. இப்போ வந்து இது மாதிரி ரெண்டு சொம்பு நான் தண்ணி வச்சுருக்கேன், ரெண்டரை சொம்பு வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். நான் தண்ணி வச்சது நல்லா ஒலை கொச்சிடுச்சு. இப்போ வந்து நான் இதில் கொஞ்சம் ரெண்டரை சொம்பு வச்சேன். கொஞ்சம் மொண்டு வச்சுக்கிறேன், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதுக்காக வேணும்னா விட்டுடலாம். நம்ம அந்த க கூழுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கட்டி இந்த மாதிரி கரைச்சி க கேவுரு மாவு போட்டு கரைச்ச உடனே நம்ம கூழ் ஆக்கிக்கலாம். கேவுரு மாவு போட்டு புளிக்க தேவையில்ல.
இது கிண்டுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். குஷித்த ஏ எனக்கு தெரியணுமே, நான் மெலிசா ஊற்றி இந்த மாதிரி ஊற்றி கிளறிக்கிட்டே இருந்தாக்கா அப்படியே கட்டி கட்டி ஆகாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆ கூழாக்குறது ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். அதுக்கு முந்தி தான் கம்பு வந்து கேவுரெல்லாம் நம்ம வந்து கையிலேயே இடிப்போம். இப்போ மிஷினில் அரைச்சிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நான் வச்ச தண்ணி கொஞ்சமாக மொண்டுட்டேன். இப்போ இதே போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகணும், கம்பு கொஞ்சம் வேகும். கேவுரு உடனே வெந்துடும். கம்பு வந்து கொஞ்சம் நேரம் லேட்டாகும், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். இதே போதும். இது கொஞ்சம் கம்பு வேகணும், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த சுடு தண்ணியை நான் எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றிட்டேன். வந்து இதே மாதிரி கிண்டிட்டு இது அப்படியே இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் சிம்மிலேயே வேகணும். நான் மூடிடுறேன், அவ்வளோதான். நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி வெந்து நல்லா உள்ள அப்படியே முட்டை முட்டையாக வந்து வெ வெந்துடுச்சு. இப்போ அப்படியே நம்ம நெருப்போடு லைட்டாக மூடி வச்சுட்டாக்கா நல்லா கெட்டியாகிடும். நல்லா கூழம் வெந்துடுச்சு. இது பாருங்க, கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துடணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அப்படியே மூடி வச்சுட்டாக்கா நம்ம நா நாளை காலையில் எடுத்து நம்ம கரைச்சி நல்லா தயிர் வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு எவ்வளோ குளிர்ச்சின்றது நல்லாவே தெரியும். அவ்வளோதாங்க. நல்லா முட்டை முட்டையாக ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கலர் மாறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான் நம்ம. இதோட நாளை காலையில் நான் இதை ஓப்பன் பண்ணி இன்ஷால்லா குடிக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி காய்ச்சி நீங்களும் குடிச்சு பாருங்கள். உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த சித்திரை இந்த வெயிலுக்கு, கத்திரி வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இன்ஷால்லா நாளைக்கு சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். நான் நேற்று கூழ் ஆக்கி மூடிட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன். இன்றைக்கி மத்தியானம். இதை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இப்படி மேலாக கொஞ்சம் இப்படி எடுத்துடணும். எப்படி இருக்கு பாருங்கள், கல்லாட்டம் சூப்பராக இருக்குது பாரு கூழ்.
இந்த கம்பு சேர்த்த கூழ் தான் ரொம்ப வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியானது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. தயிர் நல்லா மண்பானையில் கூழாக்கி மண்பானையில் உர குத்தி சூப்பராக இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ.
சூப்பராக ஆயிடுச்சு கூழ். இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமானது.
ஆ, இங்கே இருக்கேன்.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூழ் ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஆரோக்கியமான கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்துட்டு நீங்களும் இன்ஷால்லா கண்டிப்பாக இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.